பேசுகிறேன். இப்போ இந்த கார்டன் வந்து இதில் வந்து வெண்டைக்காய், கத்திரிக்காய் இப்போ தான் வந்து முதல்ல நடவு பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். நானும் நிலத்துல வந்து பயிர் வச்சு விவசாயம் பண்ணவங்க. இப்போ வந்து நிலம் இல்லாததுனால இப்போ இந்த கார்டன் வந்து வச்சுருக்கேன். அதில் இது வந்து பூச்செடி ஆன்லைனில் வர வச்சு இதை வந்து போட்டேன். ஜினியா இதில் வந்து 10 விதை போட்டேன். 10 விதையில வந்து 4 தான் வந்திருக்கு. இதோ 4 செடி தான் வந்திருக்கு. இதோ இது ஒன்று, கீழே வந்து 4 செடி தான் வந்திருக்கு. மீதிலாம் முளைக்கல. அதனால் இப்போ இதில் வந்து 3 கலர் வந்திருக்கு. ஃபஸ்ட்டு இப்போ தான் நான் ஜினியா போட்டு பெருக்கிறேன். கார்டனில் வந்து பூச்செடி வாடாமல்லி ஜினியாலாம் இப்போ தான் வைக்க ஆரம்பிச்சிருக்கேன். அதனால் இப்போ இந்த 2 பூச்செடி 3 கலரில் 2 பூத்துருச்சு. இந்த ரெண்டும் வந்து பெருக்கிறேன். எங்கள் சின்ன பொண்ணுக்கு ரொம்ப அவசரம். அதனால் எனக்கு பறிச்சு கொடுமா, தலையில் வைமா சொல்லுது. அதனால் பெருக்கிறேன். இதுக்கு அடுத்த பூவை வந்து நான் விதைக்க விட்ருவேன். அதனால் மொதல் பூவை பறிச்சிட்டேன். இந்தாம்மா, இந்த பொண்ணு தான்.